ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக ஜீரகம் சேர்த்துங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா கிள்ளி உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு 2 தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது 4 பேர்த்துக்கான அளவு நான் வைக்கிறேங்க குழம்பு. 2 தக்காளி போதுமானதாக இருக்கும். ஒரு peerkangai பெரிய சைஸில் எடுத்து உள்ளே கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. தோல் சீவிட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே கலந்து வர மாதிரி கலந்துட்டு இப்போது ஒரு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா காயை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக இருக்குங்க. இப்போ வந்து காரத்துக்கு தகுந்த அளவு கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் இல்லை சாம்பார் தூள் நீங்கள் கடையில் வாங்கினதோ சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கனால ஒரு ஸ்பூன் மட்டும் காரத்துக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா தக்காளியெல்லாம் நல்லா லைட்டாக மசிச்சு விட்ருங்க. ரொம்ப கடைஞ்சிடக்கூடாதுங்க. peerkangai வந்து அங்கங்கே காயாக இருக்கும்போது சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் துவரம்பருப்பை ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு துவரம்பருப்பு வெந்து வந்த வாட்டி வேக வச்சிருந்த காய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி அதிலேயே ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. வேணும்னா இதுக்கப்புறம் நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்கலாம், இல்லை வேண்டானாலும் பரவாயில்லைங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு இறக்கணும் அப்படின்னா தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.